வீட்டு வசதி வாரியத்தினுடைய சார்பாக நடக்கிற பணிகள் மற்றும் நடக்க வேண்டிய பணிகளை பற்றி ஆய்வு செய்வதற்காக இந்த கூட்டம் இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல நேரங்களிலே ஆய்வை மேற்கொண்டு ஒவ்வொரு பணியையும் வேகப்படுத்தி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு செய்த பின்னாலே அதை தொடர்ந்து ஆய்வை வீட்டு வசதி வாரியத்தினுடைய சார்பாக செய்து அந்த பணிகளை நாங்கள் வேகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நிறைய பேர் விற்பனை பத்திரம் பெறாமல் இருந்தார்கள். அதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு முன்பே ஆய்வின் பொழுது அந்த பத்திரங்கள் அவர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கான நடவடிக்கையை நாம் எடுக்க வேண்டும் என்று சொன்னதினுடைய அடிப்படையில் நாங்கள் அதற்கென்று தனியாக முகாம்கள் நடத்தி அந்த முகாம்கள் மூலமாக அந்த பத்திரங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான பேர் அதிலே பயன்பெற்றார்கள். இப்பொழுதும் நாங்கள் துறையினுடைய சார்பாக அதிகாரிகளுக்கு சொல்லி வைத்திருப்பது, அங்கே வருகிறவர்களுக்கு எந்த காலதாமதமும் இல்லாமல் உடனடியாக அந்த பத்திரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதில் யாருக்காவது காலதாமதம் என்று சொன்னால் அவர்கள் உரிய ஆவணங்களை கொடுக்காமல் இருப்பார்கள். அதன் காரணத்தால் தான் காலதாமதம் ஏற்பட்டிருக்கும். எனவே அது ஒன்று வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. அந்த வேலையும் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் ஒரு 4-5 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே கட்டப்பட்ட வீடுகள் அவைகள் விற்கப்படாமல் இருக்கிற வீடுகளை விற்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு ஒரு தனி ஏற்பாட்டை செய்து அதற்கான ஒரு குழு ஏற்பாடு செய்து அந்த குழு அந்த நடவடிக்கை இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது கொஞ்சம் வேகமாக நடக்கிறது. பல பேர் வந்து வாங்கியிருக்கிறார்கள். இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகள் மூலமாக பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக ஏற்பாட்டை செய்கிற வகையிலே தான் உங்களுக்கு நாங்கள் அதை தெரிவிக்கிறோம். எனவே விருப்பப்பட்டவர்கள் அந்த வீடுகளை வாங்குவதற்கு தயாராக இருந்தால் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு திட்டம் கொண்டு வருகிற பொழுதே அதனுடைய தேவை அங்கே என்ன இருக்கும், டிமாண்ட் எப்படி இருக்கும் என்பதை முழுமையாக ஆய்வு செய்து கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இல்லை என்றால் நாம் கட்டிய வீடுகள் விற்காமல் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல இடங்களிலே தேவை இருக்கும், அங்கே நாம் கட்டாமல் இருப்போம். எனவே இதையெல்லாம் ஆய்வு செய்து தான் செய்ய வேண்டும் என்பது அது ஒரு அடிப்படையாக அதை மனதிலே வைத்து தான் நாங்கள் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம்.
இதுபோல பல பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பணிகள், அதிலே என்ன இப்பொழுது நடந்திருக்கிறது, மேலும் அதில் வேகப்படுத்துவதற்கான என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் ஆலோசிக்க இங்கே இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து புதிதாக என்ன திட்டங்களை எடுப்பது என்பதை பற்றியும் ஆலோசிக்கிறோம். அந்த புதிய திட்டம் என்ன என்பதை பற்றி இப்பொழுது சொல்ல முடியாது. காரணம், இந்த ஆலோசனைகள் முடிந்து நாங்கள் முடிவெடுத்த பின்னாலே தான் சொல்ல முடியும். எனவே அந்த வகையில் இன்றைக்கு நடக்கிற இந்த கூட்டம் என்பது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற பணிகளை வேகப்படுத்துவதற்கும் அதை பற்றி ஆய்வு செய்வதற்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிற அத்தனை பணிகளையும் எந்த அளவில் நாங்கள் செய்திருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காகவும் தான் இந்த கூட்டம்.